பாலிவுட்டில் ரொம்ப முன்னணியில் இருக்கிறவங்க கபூர் குடும்பம் அப்படின்னு சொல்லப்படுற ராஜஸ்தானுடைய ராஜ பரம்பரைக்காரங்க. கபூர் குடும்பம் அப்படின்னாவே அது பழங்காலத்திலிருந்தே ஒரு ராஜ பரம்பரையை சேர்ந்தது. அந்த குடும்பத்தினுடைய பெண்களுக்கு மட்டும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சரியாக அமையாது. அதுக்கு வந்து ரொம்ப பிரபலமாக இருந்த ராணி கபூர் அவங்க வந்து ஒரு காரணம் சொன்னாங்க. அது ஒரு சாபம். அந்த காலத்தில் வந்து ராஜஸ்தான் பெண்கள் வந்து ரொம்ப அழகானவங்க அப்படின்னு சொல்லிட்டு வரலாறுலேயே கூட நம்ம படிச்சிருக்கிறோம். அப்போ வந்து அவர் ராஜாவாக இருந்த அவங்களுடைய தாத்தா, ராணி கபூருடைய தாத்தா, அவர் ராஜாவாக இருக்கும்போது அதுக்கு முன்னாடி இருந்த ராஜாக்கள் இருக்கும்போது இருந்தே அந்த ஊரில் அந்த நாட்டில் யாருக்கு எந்த பெண்ணுக்கு திருமணம் நடந்தாலும் அவங்க முதல் நாள் வந்து திருமணத்திற்கு முதல் நாள் வந்து அந்த ராஜாவோட ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு சட்டம் அவர் போட்டிருந்தார். இது வந்து 3 தலைமுறையாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கபூர் குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் நிறையா அல்பாயுசில் செத்து போனதாகவும் நிறையா நோய்கள் பீடிக்கப்பட்டதுனால அதனால் வந்து பிரசன்னம் பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த சாபம் வந்து விளையாடுது அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் அதனால் அதுக்கப்புறம் அந்த ராஜாக்கள் வந்து அந்த முறையை விட்டுட்டதாகவும் ராணி கபூர் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கூட நிறையா கரிஷ்மா கபூர்லேருந்து எல்லாருமே திருமண வாழ்க்கையை செஞ்சுக்கிட்டு ரொம்ப நல்லா வாழ மாட்டாங்க பெண்கள் மட்டும். இது வந்து அந்த சாபம் எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் துரத்திக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு ராணி கபூர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் சாபங்கிறது பெரிய பெரிய ராஜாக்கள் குடும்பத்தில் கூட அந்த குடும்பம் இன்றைக்கி வரைக்கும் பேரும் புகழுமாக தான் வாழ்ந்துட்டுருக்குது. ஆனால் பெண்கள் மட்டும் சில துன்பத்துக்கு ஆளாகுவாங்க அப்படின்னு ராணி கபூரே சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் தான் கல்யாணமே பண்ணிக்காமல் போனதாகவும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எந்த பாவமும் நாம் எந்த இடத்துல இருந்தும் செய்ய வேண்டாம். அவ்வளோ பெரிய ராஜ குடும்பத்தையே அது விட்டு வைக்கல. இன்றைக்கும் பேரும் புகழுமாக இருக்கிறவங்க சில பிரச்சனைகள் பெண்களுக்கு உட்படுறாங்க அப்படின்னா அந்த சாபம் தாக்குதுன்னு அவங்களே சொல்லும் பொழுது அப்போ சாபங்கள்லாம் உண்டு தானே, அதை ஏன் நாம் செய்யணும்?